Hello friends, welcome to my channel ASK TAMIL. நான் உங்கள் சாய்ரா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 100% ஒரிஜினலான நெய் வந்து நாமளே எப்படி வீட்டில் ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக சில டிப்ஸஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரை கொழுந்தாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பொருள் மட்டுமே நமக்கு நெய் காய்ச்சறதுக்கு போதுமானது. இப்போ நம்ம நான்ஸ்டிக் பேன் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நெய் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒட்டாமல் கொள்ளாமல் உங்களுக்கு நெய் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிரிஞ்சு சூப்பராக வரும். ஸோ நான்ஸ்டிக் இருந்துச்சுன்னா நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுங்கள் நெய் காய்ச்சும் போது. வெண்ணெய் வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. ஸோ இது மெல்ட் ஆகட்டும். இந்த வெண்ணெய் பார்த்திங்கன்னா நான் வந்து பால்காரங்கள்ட்ட வாங்கினேன். பால் வந்து பசும்பால் உங்களுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெண்ணெய் வந்து ஒரு 1 kg 2 kg அளவுக்கு நீங்கள் நிறைய வாங்கி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களே நெய் காய்ச்ச போகிறீங்கன்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வெண்ணெய் வாங்காதீங்க. நீங்களே வந்து ஒன்று வெண்ணெய் ரெடி பண்ணிக்கோங்க பாலாடை சேர்த்து வச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பசும்பால் விற்கிறவங்கள்ட்ட அல்லது பசும்பாலுக்குனே தனியாக கடை வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு வெண்ணெய் வந்து பசு வெண்ணெய் கொடுப்பாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் வெண்ணெய் வாங்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து ஒரிஜினலாகவும் இருக்காது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். பட் அந்த பசும்பால் நிலையத்தில் பசும்பால் வாங்குகிற கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்ணெய் வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன்னு சொன்னால் 1 kg வந்து வெண்ணெய் 1 kg வந்து ஒரு 450 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இதுவே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது கணக்கு பண்ணால் எனக்கு வந்து அதிகமாக வருது. நீங்கள் மார்க்கெட்டில் நெய்யாக வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு கம்மியாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரிஜினல் கிடையாது. உங்களுக்கு அந்த ஸ்மெல்லுக்காக மட்டுமே வந்து நிறைய வந்து கலப்படங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அது 100% ஒரிஜினல் கிடையாது. இப்போ ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நமக்கு காய்ச்சினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் நமக்கு பிரிஞ்சு நெய் தனியாக வரும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரையோட கொழுந்தை வந்து உருவி போட்டு 2 கல் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்க்கறனால பார்த்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். வெண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த புளிப்பு தன்மையும் எடுத்துரும். இந்த மாதிரி நம்ம ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஆகும் இதை காய்ச்சறதுக்கு. நல்லா வந்து நெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் முருங்கைக்கீரையை போட்டாலே போதும். உப்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா முருவி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி முருவி அடியில் ஒரு லேயர் மாதிரி தங்கியிருக்கு. நெய் வந்து நமக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்க வேண்டிதான். இது காய்ச்சும் போதே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து அவ்வளோ ஒரு நெய் வாசனையாக சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வைக்கிற இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, இதை வந்து வேஸ்ட்டாக்கி தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து சுடு சாதத்து கூட போட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் போட்டு பசங்களுக்கு பெரட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சத்து, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். 1/2 கிலோ அளவுக்கு வெண்ணெயில் நான் வந்து நெய் காய்ச்சினேன். எனக்கு வந்து 350 கிராம் கிடச்சிருக்கு. இந்த நெய் கொஞ்சம் சூடாக இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இறுகி நல்லா மணல் மணலாக சூப்பராக இருக்கும். ஸோ 100% ஒரிஜினல் நெய் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.